ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அம்மா வீட்லேருந்து செவன் மந்த்துக்கு வந்து சாப்பாடு கட்டிக்கிட்டு வந்திருக்காங்க. அதான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஏழு மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால அம்மா வீட்லேருந்து வந்து ச இந்த வளையல் காப்பு மாதிரி வந்து சின்னதாக சிம்பிளாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நாங்கள் வீட்டில் வந்து செய்கிறோம். வாங்க எப்படி செய்கிறோம், எங்கள் ஊரில் கிராமத்தில் எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேபிக்கு வந்து செஞ்சுருப்பாங்க, இப்போ செகண்ட் பேபிக்கும் அது மாதிரி செய்கிறாங்க. வாங்க பார்க்கலாம் எப்படின்னு.
இருக்கிறத பார்த்து கொடுங்க, இருக்கிறத பார்த்து கொடுங்க.
போனா எங்க அக்கா காணும் வரவேற்கிறதுக்கு.
மாமி வாங்க வாங்க.
வாங்க.
மாமி வாங்க மாமா.
நாங்க தின்னுட்டு தானே வந்திருக்கிறோம், திரும்ப
தள்ளி வச்சுக்க, ஆட்டோ திருப்பி விடும்.
திருட்டா யாரும் திறந்து போட்டது?
வாருங்கள் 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 வாருங்கள்.
என்னால தூக்க முடியாது. வந்து எடுத்துட்டு போங்க, நீங்க இருந்து
எடுத்து எடுத்துட்டு போக்கலாம்.
சுகந்தி நீ எடுத்துட்டு வா.
எடுத்து வாடா அப்போ.
அவங்க பாப்பா வச்சிட்டு இருக்காங்க.
அது எடுத்து வந்து எடுத்துட்டு தான் இருக்காங்க.
அடுத்த கால வேற தூக்க முடியல.
முடிஞ்சிருச்சே.
அம்மாச்சியா
ஆ அப்போ கம்மியாக குடிங்க.
இல்லை, இங்கே ஆனந்தன வீட்டில் உட்காந்து.
இந்த சாப்பிடாத சுகர் வராது. இனிப்பு திங்கிறதுனால கிடையாது.
டீ வேணுமாம்லு? அம்மா வீட்லேருந்து சாப்பாடு கட்டிட்டு வந்துட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டு இருக்கேன். கொஞ்சம் ஹெவியாகவே வச்சுட்டேன்னு நினைக்கிறேன் பூவு.
அம்மா கூப்பிட்றா என்னன்னு கேளு. உங்க ஆத்தா பேர் என்ன?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
உங்க ஐயா பேரு, உங்க தாத்தா பேரு?
இப்போ I am ready. அம்மா ஏ எங்க முட்டு தங்க பவுனு பாருங்க, இதை போட்டுக்கிட்டேன். அம்பு விட்டு நகை இது போட்டு பார்க்குற எப்படி இருக்குன்னு ஓவரா இருந்துச்சுன்னா கழட்டிடுவேன்.
வந்து திரும்ப வந்துச்சுன்னா உங்களோட
இது எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு பிரியா, போட்டுக்க.
பிரியா கிளம்பியாச்சா?
கிளம்பியாச்சு. நல்லா இருக்கேனா?
ஆ super super.
ஒரு சாட்சி ஒன்று இருக்கு. நீ
ஷார்ட்ஸ் எடுக்க.
நகையெல்லாம் சூப்பராக இருக்கா?
ஆ.
சைக்கிள்
என்ன போட்டுருக்கலான்னு ஒரு பீப்பு எடுத்து.
வாழை பழம் இன்னும் பிச்சை வேணும்.
இந்த மாலை கிளம்பி கூட்டுதாரா?
யாராவது கூப்பிட்டீங்களா? நிலாவை பாரு, வாசல்ல இருந்து வாங்க வாங்க.
நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கீங்களா?
ஓ ஓ ஓ ஆ
எல்லாமே
அமுலுக்கு வாடா, அமுலு பாப்பா கொஞ்சம் பூ போ- இருடி, பவுன் எப்படி அழகா இருக்கு பாரு. எல்லாரும் பூ வச்சிருக்காங்க பாரு, தங்க போட்டு. இது என்னது இது?
குங்குமப்பூ.
மனசாட்சி இல்லாம ஒரு கிளிப்பு கூட வைக்கலையாடி எனக்கு.
கொஞ்சம் தானே இருக்குது.
ஒரு பாக்ஸ்ல கொஞ்சம் தான் கொட்டு
எங்க அப்பதான் குழந்தை சொகப்பா இருக்கும்.
கொட்டியாச்சு. கொட்டினதுக்கு அப்புறம் என்ன இருக்கு?
இதை யார் கேள்வி கேட்குறாளுவோ?
பார்த்தீங்கன்னா வந்து நலுங்கு வைக்கிறதுக்கு சாப்பாடுலாம் இப்போ எடுத்துட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து புளி சாதம், லெமன் சாதம், அதுக்கப்புறம் பொங்கல், கேசரி. அது வந்து முறுக்கு பலகாரமாக இருக்கும். ஓப்பன் பண்ணுறது என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஆ, அது முழு முறுக்கு பலகாரம்.
வை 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 வை, ஆத்தா எடுக்கிறேன், ஆத்தா எடுக்கிறேன். சரி போ. இங்கே வர்ற போது
எடுத்துட்டியா பொட்டு எல்லாம் இருக்கு.
எனக்கு கொஞ்சம் வழி விட்டுறா தங்கம்மா. பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு போகணும்.
நீர்ல வருது.
வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன்.
வச்சிருக்காங்க.
இந்தாம்மா, கத்தி எடுத்துட்டீங்களா இல்லையா?
மஞ்சளோட கலந்து எடுத்து
சாமி கும்பிட்டுமா?
கையை வச்சு
கை வச்சு கும்பிடணும். என்ன பேசுறது?
கீழே தான் நல்லா இருக்கும்.
கம்ஃபர்டபுளா மணில உட்காந்து
கீழே இருந்தா நல்லா இருக்கும்.
ரெண்டு கன்னத்துல வைங்க, நெத்தில வைங்க, கையில வச்சு விடுங்க.
என்ன பண்றாங்க அம்மாவை? எட்டி எட்டி பாக்குது,
எவ்வளோ?
எட்டி எட்டி பாக்குது.
போதுமா? என்ன ஏன்னா வளையல் சின்னதாக இருக்கு. வளையல் கொஞ்சம்
சாப்பாடு கொடுத்து பால் கொடுத்து விடுங்க.
குங்குமம் படுத்துனீங்களா?
எல்லாம் வச்சாச்சுப்பா.
முட்டையை நெருக்கிட்டு போ.
ஒன்று போட்டால் உடையும்.
அந்த முட்டியை அமுக்கி விடுங்க.
மூ ரெண்டு ரெண்டு மூணு மூணு.
எங்க போற?
அந்த அப்பா மாமா உட்காந்துட்டு போகணும்.
முடியல சின்னவளுக்கு.
ம், வாங்க. ஆ, தங்கச்சி செய்யட்டும். செய்யுமா?
இல்லை மாமி, நீங்க செய்ய, நான் அப்புறம்
நீ செய்யுங்க.
மாமி செய்யுங்க.
என்ன செய்யுங்க, செய்யுங்க செய்யுங்க.
செய்யுங்க.
பெரிய அம்மா வந்து
வாங்கலாம்டா. ஆச்சி வாச்சி. அப்படியே நில்லுங்க ஆச்சி.
வளையல் அந்த வளையல்
அந்த தட்டை வந்து அப்பதான் நல்லா இருக்கும்.
வளையல்
ஆமாம் மாமி, ஆமாம்.
அம்மா மறந்துச்சா? அவ்வளோதான்.
கையை வந்து கையை அப்படி நெருக்கிங்க.
எத்தனை போட்டிருக்க? மூணு போட்டிருக்கேன்.
இப்படி நெருக்கிக்கணும்.
அந்த வயல ரெண்டு பக்கம் ரெண்டு போடு.
நாலு போ மூணு நாலு மூணு பால் கொடுத்தியா?
இல்ல இல்ல, இது ஒண்ணு.
ஆச்சி அங்கே போயேன்.
அம்மா உட்காந்துக்கிறியா? உட்காந்துக்கிறியாடி?
அம்மா சோறு கொடுக்கலையா?
தெரியுமா அத்தையா உனக்கு?
என்ன பண்றாங்க? அதுல வச்சா நிக்குமா அது?
இங்கே போய் இப்படி இங்கே என்ன?
அதெல்லாம் வேண்டாம்,
அதெல்லாம் போடக்கூடாது. சர்க்கரையே மறந்து.
அது எப்படி உட்காந்து வேடிக்கை பார்த்து பார்த்தியா இல்லையா?
நெத்தி விட்டு போடு குட்டியா.
அது நிலா அப்படியே எட்டி எட்டி பார்க்குது உங்க அம்மாவை. பால் மூணு பேரா கொடுத்துட்டு
ஏன் அஞ்சு பேரும் கொடுத்தானே? மூணு பேரும் கொடுத்துக்குறோம்.
அஞ்சு பேரா எல்லா பேரும் கொடுத்துருங்க.
ஏ தின்று.
ஆ உள்ள குடிச்சிருவாயா?
சாமி வீட்டுல போய் வச்சுட்டு வா.
வேற கலரா பிறக்கணும்னு சொல்லிக்கிட்டு
அம்மாச்சி கிட்ட தான் கொடுக்கணும்.
வேற கலரா
ரோஸ் கலரா இருக்கு. ரோஸ் கலரா?
யாசினி இங்க வா.
அப்படியே மின்னுன தக தகனே.
முழு மென்னு முழுங்கு.
அங்கே போய் சித்திக்கிட்ட.
பத்தியா? அதுல இல்லை மாமி,
போட்டா.
போதும் போதும்.
கொஞ்சம் வழியா அவ கொஞ்சம் லேட்டாக பிடிச்சி விடுங்க. காலையில சாப்பாடு மட்டும் விளையாடுறேன்.
அதுதான்
அவ்வளோதான்.
கையை லூஸாக கொடு, லூஸாக கொடுத்தீங்கன்னா உள்ள வந்து டைட்டாக பிடிச்சிக்கிட்டே எடுத்துக்கோங்க.
ம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
அக்கா வா செய்கா.
ஆசீர்வாதம்.
அங்க மாமி செய்ய செய்யுங்க.
நீ நீ செய்யுங்க.
நீ செய்யுமா.
வாங்க
இல்லை
வா செய்ய, போங்க போங்க.
இல்லை
செய்வாங்க செய்வாங்க.
கத்தியா நான் அம்மா கையில் நான் தர மாட்டேன். உட்காந்துக்கலாம். அப்பா நல்ல பிள்ளை. இந்த அம்மா
உங்க முடியல இருக்குது.
ம்
இல்லைம்மா, கொஞ்சம் வாங்கி.
போ. ம் என்னடா ருத்ரான் என்ன சொல்கிறான்?
சுகந்தி, நீ செய்யுமா. யாரா பார்த்துக்கிட்டே
அதான் நிக்குது பக்கத்துல.
அவளே
அவங்க பாக்குது என்ன பண்றாங்க?
அம்மலே, அது எட்டி எட்டி பாக்குது.
அவளே
கிட்ட சவுண்ட்.
அவளே என்னடா?
ம் இங்க வந்துருடி.
பயப்படுதா?
அவங்க யாரு புதுசா இருந்தாலும் அவங்களோட அட்டாச் ஆயிரும்.
ஆ புஷ்பா நல்லா போகும்.
என்னகிட்ட இருக்கும்.
என்ன பண்ணுச்சு இது? என்னடி சக்குந்துச்சா?
யாரு?
இல்ல, அது சக்கையா வரையும்.
சக்கையா இருக்கு.
செய்யுமா சுகந்தி.
சுகந்தி பண்ணாச்சு.
ஆடி வா, மென்னு சாப்பிடுங்க.
வாங்க, நீங்க வாங்க.
போங்க போங்க சுகந்தி போங்க.
இல்லை, அவங்க
இல்ல, என்ன பண்ணாலும் பண்ணுங்க. மேக்கப் பண்ணுவோமா?
அமுலு
கட்டக்குடி ஆசை நிறைவேறிட்டா.
கட்டக்குடி ஆசை நிறைவே.
சோறு மட்டும் அள்ளி.
அது சோறு குங்குமமா இருக்குதான் திராட்சை போட்டு.
குங்குமம் சந்தனமெல்லாம் கலந்து கட்டியாச்சு.
செய்யலாம்.
யார் செய்கிறதா? மெதுவா?
தட்டு
ஒரு செம்மறி புஷ்பா மட்டும்தான் இப்போ அங்கே வந்துருக்கு.
ஆ பரவாயில்ல.
பரவாயில்ல.
என்ன பண்றாங்க?
மெது நீ வரணுவா?
என்னடா இதை போய் எடுத்து எடுத்து கொடுக்குறாங்களேன்னு பார்த்துட்டு இருக்குது, வேற ஒண்ணும் இல்ல. ஏமா வரியா?
இருங்க, என்ன தெரியும்?
இதோட பதினொன்று.
பாருங்க.
கரெக்டாக தான் செய்யறான்.
ஏ அது சண்டை
பாருங்க.
ஏன் என்ன கிடக்குது?
கரெக்டாக
கொஞ்சமா பத்து இருக்கு.
சூப்பர் ஆ பாருங்க.
அது கையை தொடச்சு சோறு வா.
சாப்பாடு
கையை தொடச்சு விடு.
நிறைய அள்ளி கொடு.
குங்குமத்தோட வச்சு விட்றாதே.
அது உனக்கு தான் லாஸ்ட் போஸ்ட் கொடுக்குறது. பதினொன்னாச்சா?
பதினொன்று முடிச்சிட்டு
இந்த பாப்பா தான் நிக்கிறத விடு, பன்னெண்டு ஆசைப்பட்டு பண்ணட்டும்.
ஏ வாடா.
யாராவது பண்ணமா பூ போட்டோமா? இதுதான் அது அறிவுங்கிறேன்னு.
புல்லு உள்ள உத்துறத கத்துறான் போல.
எப்போ அதுப்பா.
வெக்கப்படுறா.
ஆ ஏ போடா. ஏ அருமையாக பண்ணுதா பாருண்ணா. அது கை வருதா சூப்பரா.
ஆ
ஆ
ஆமாங்கிற
அக்கா சர்வீஸு.
சாப்பாடு
அது சும்மா தொடச்சு போட வேண்டியது.
இப்போ உள்ளவங்ககிட்ட நம்ம சொல்ல வேண்டியதில்லை.
நல்ல ட்ரைனிங்.
சின்ன பிள்ளையில ஃபஸ்ட்டு பிள்ளை சேர்த்தா வேண்டியது.
கவனிக்குது பாரு எப்படி எல்லாத்தையும்.
ஆ
அப்பா அதை இறக்கி வச்சுடு.
அப்பா பையன் சொல்லவே இல்லை.
சாமி கொண்டு வச்சுட்டு
வாங்கி வை.
யாரு?
அண்ணே,
வாங்கி கொண்டு
நீங்க வைங்க.
சாமி வீட்டு உள்ள போய்.
மாரியாத்தான் சொல்லிட்டாங்க.
போறோம் நாங்க போ.
தமிழ் வா. ஆங்கில வார்த்தை.
நீ போய் சாமி வீட்டுல காலில் விழுந்துட்டு வா.
போய் அங்கே போய் காலைல விழு.
இங்க சந்தனம் வச்சு.
யா
எல்லாருக்கும் சந்தனம் குங்குமம் வச்சு விடு.
ஏழு.
இந்த பாப்பா இந்தாங்க.
ஏழை
ம் இதே இதே.
ஓகேவா? போல சாப்பிடுங்க.
ஏம்மா சாப்பிட போலையா?
சாப்பிட்டு அப்படியே.
சரி, அப்புறம் இலை கொடுத்துருக்கேன். சுகந்தி, சுகந்தி எங்க?
போதும் மேம்.
ஐயா
ஐயா ஆத்தா எடுத்து விடுறீங்க.
ஆத்தா
ஏன் ஏன் மகிழ் சாப்பிட்டு மகிழ் சாப்பிடல நீ நிலா.
இல்லை, என்ன ஓரமாக உட்காந்துட்ட?
இதுதான் இந்த காலு தான் காலு.
கொஞ்சம் மயாச்சு.
கிரேவி கொடுங்க. கிரேவி வேண்டாமா?
சரிங்களா?
என்ன பண்ணுது நிலா? அம்மளு என்ன பண்ணுறீங்க?
கறி.
சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
எவ்வளோ சாப்பிடு. இங்கே வா, இங்கே வா.
ஆ, அப்பா.
அனிதாக்கா இலை தாங்க கிடைக்கல.
இங்க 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 இங்க.
மாமி.
இங்க எப்படி வைக்கலாம்?
ஆ
பிரியாணி எப்படி இங்கே எப்படி வைக்கலாம்?
ஓ சரி மாமி, நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா? நாளைக்கு பிரித்து வச்சு கொண்டு தரேன், டேஸ்ட் பாருங்க.
நாளைக்கு விரதமா?
ஆமா, நாளைக்கு
சனிக்கிழமை விரதமா?
சரி விடுங்க.
ஏய், இதை இப்போ கொண்டாந்து இடையில வச்சேன்னா நான் தானே நினைச்சுக்க மாட்டாங்களா? அது தெரியாது. என்னப்பா, இதை இடையில போனதாச்சா நான் தான் தானே பிரியா நினைச்சுக்கிட்டு பெருசு வர வச்சுட்டா என்ன பண்றது?
நான் அப்படிலாம் ஒண்ணு நான் அப்படி எதுவுமே நினைக்கல.
ம், அப்ப கொண்டா.
நீங்க சா நீங்க சாப்பிடுங்க, உங்களுக்குள்ள
இதெல்லாம் இதெல்லாம் இன்னைக்கு தேவையா?
கிரேவி.
போதும்.